வணக்கம். நான் உங்கள் சங்கரி என்டர்டைன்மெண்ட் சேனல்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எந்த டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் இப்போ வரக்கூடிய இப்போ வந்துக்கிட்டே இருக்குது கார்த்திகை தீப திருவிழாவை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்ன பேச போகிறோன்னா, கார்த்திகை தீப திருவிழா எதற்காக கொண்டாடப்படுது, இதை எதுக்கு கொண்டாடுறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பேசுகிறோம். அதாவது கார்த்திகை தீப திருவிழானாலேமோ பஞ்ச பூதங்களில் ஒன்றான ஸ்தலம்தான். அதுவும் அக்னிக்கு உரிய ஸ்தலமான திருவண்ணாமலை மலை உச்சியில் ஏற்றப்படுற அந்த தீபம் தான் எல்லோருக்கும் நினைவுக்கு வரும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த அந்த கார்த்திகை தீப திருவிழாவை பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். அந்த சிறப்பு வாய்ந்த கார்த்திகை தீப திருவிழா எதுக்கு கொண்டாடுறாங்க, அதன் சிறப்பு என்ன, இது எவ்வளோ ஆண்டாக கொண்டாடுறாங்கங்கிறத நம்ம இன்றைக்கி பார்ப்போம். பொதுவாக கார்த்திகை பௌர்ணமி தினமும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்தே வருவது தான் வழக்கம். ஆனால் ஒரு சில ஆண்டுகள் மட்டும் ஒரு நாள் தாமதமாக வருவது உண்டு. இந்த நிலையில் இந்த ஆண்டு வர்ற 13ஆம் தேதி டிசம்பர் 13, டிசம்பர் 13ஆம் தேதி கார்த்திகை தீபமும் 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் கார்த்திகை பௌர்ணமியும் வருது. இதுக்கு கொஞ்சம் தள்ளி தள்ளி வருது. தீப திருவிழா எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் வர்ற கிருத்திகை நட்சத்திர தினத்தன்று விஷ்ணு பகவானும் பிரம்மாவிற்கும் சோதி வடிவாக அடிமுடி இல்லாத அக்கினி பிழம்பாக சிவபெருமான் காட்சியளித்திருக்கார். அவர் யாருன்னு அவங்களாலே கண்டுபிடிக்க முடியல, அக்கினிவாக நின்றுருக்கார். அந்த நாள் தான் அதை நினைவு கூர்ற வகையில் தான் இந்த கார்த்திகை தீபத்தை நம்ம கொண்டாடிக்கிட்டு வாரோம். என்ன சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி அளித்ததை நினைவு கூர்ற விதமாக தான் கார்த்திகை மாதத்தில் வர்ற கார்த்திகை நட்சத்திரத்தன்று தீபத் திருவிழா கொண்டாடுறோம். அன்னைக்கு விரதம் இருந்து முக்கியமாக விரதம் இருக்கணும். மாவிளக்கு ஏற்றி மாவிளக்கு போட்டு அதில் எண்ணெய் ஊற்றி விளக்கு போட்டு சாமி கும்பிட்றது ரொம்ப முறையான வழிபாடு அதுதானாம். அந்த காலத்துலலாம் அப்படி தான் செஞ்சுருக்காங்க. நினச்சது நடந்திருக்குது. கார்த்திகை தினத்தன்று காலையும் மதியமும் விரதம் இருந்து மாலையில் திருவண்ணாமலை மகாதீபம் ஏற்றியதுக்கு அப்புறமா அவங்க அவங்க வீட்டில் மாவிளக்கு ஏற்றி அந்த விளக்குக்கு பூஜை செஞ்ச பிறகு தான் விரதத்தை முடிக்கணும். இதுதான் முழுமையான பலன் தரும். சிலருக்கு தெரியாமல் அங்கே மகா தீபம் ஏற்றுறதுக்கு முன்ன கட்டியமும் வீட்டில் ஏற்றிடுவாங்க. அப்படி ஏற்றக்கூடாது. முதல்ல அந்த திருவண்ணாமலை அவர் அண்ணாமலையாருக்கு முதல் தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறமா தான் எல்லோர் வீட்லேயும் ஏற்றணும். அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஏற்றணும். எல்லோரும் இருள் அகன்று ஒளி உங்கள் வீட்டில் வந்து வீசும். அந்த ஆண்டு ஃபுல்லாமே உங்களுக்கு நன்மையே நடக்கும். ஆன்மீகத்தோடைய முக்கியமான அடையாளம் தீப ஒளியாக திகழ்ந்து. இந்த தீப ஒளி எந்த வழிபாடும் கிடையாது. அதனால தான் மங்களம் ஞானம் அடையாளமாக மட்டுமின்றி இறைவன் ஒளி வடிவமாகவே அவரவர் வீட்டுக்கு வாராரு அப்படிங்கிறதுக்காக தீபம் ஏற்றப்படுது. கார்த்திகை மாதம் முருகனும் மற்றும் சிவபெருமானுக்குரிய மாதம்தான் என்பதால் மாதம் முழுவதுமே தீபமேற்றி வழிபடுவது மிகுந்த நன்மை அளிக்கும். அதாவது மாதம் முழுவதும் எப்படி ஏற்ற சொல்கிறீங்க? சாயங்காலம் சாயங்காலம் கார்த்திகை 1ஆம் தேதி ஆரம்பிச்சிடணும். ஆரம்பித்து 2 விளக்கு ஏற்றுனீங்கன்னா போதும். 30 நாள் ஏற்றுனீங்கன்னா உங்கள் வீட்டில் எந்த ஒரு வைப்ரேஷன், நல்ல வைப்ரேஷன் மட்டுமே இருக்கும். தீய கெட்ட வகைகள் எல்லாமே வெளியேறி போயிடும். அதனால தான் உங்களை அப்படி சொல்கிறது. நீங்கள் அதை முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக கடைபிடிங்க. குறிப்பாக கிருத்திகை தினத்தன்று விளக்கேற்றுவது ரொம்ப மங்களத்தை தரும், வாழ்வை ரொம்ப ஒளிமயமாக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக யாகத்துக்கு நிகரான பலன் கொடுக்கும் இந்த கிருத்திகை அன்னைக்கு ஏற்றுனீங்கன்னா மட்டும். அப்பேற்பட்டது. கார்த்திகை மாதம் மழை காலங்கிறதுனால அதில் பெருகிற அந்த நுண் கிருமிகள் இருக்குல்ல, விவசாயத்தை பாதிக்கும் வெட்டுக்கிளிகள், இந்த மாதிரி பூச்சிகள் விளக்கில் விழுந்து முற்றிலும் அழிஞ்சிரும். அதனாலையும் இந்த கார்த்திகை தீபத்தை வந்து ஏற்றி வச்சுருக்காங்களாம் முன்னோர்கள். கோவிலுக்கு, அதாவது இந்த நாளில் வந்து கார்த்திகை நாட்களில் முன்னோர்கள் வந்து கோவிலுக்கு முன்னாடி அதாவது சொக்கப்பனை எரிப்பாங்களாம். அதையும் இந்த வழிபாடு வந்து இந்த கார்த்திகை நாளில் நடக்குதாம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடுற நல்ல நல்ல தகவல் உங்களை வந்து சென்றடையும் என்று சொல்லி கேட்டுக்கிறேன். நம்ம முன்னோர்களுடைய நம்பிக்கை இதெல்லாமே, அதை நம்மளும் கடைபிடிச்சி முன்னோர்கள் என்ன சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் கண்டிப்பாக இருக்கும். அந்த அர்த்தப்படியே நம்மளும் அந்த நன்னாளில், முக்கியமாக கார்த்திகை நாளில் யாகம் செய்த பலன் நம்மளுக்கு கிடைக்கணுமுன்னா அவர்கள் சொன்ன மாதிரி அந்த கார்த்திகை தினத்தில் நட்சத்திரத்தில் வரக்கூடிய அண்ணாமலையார் தீபத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் விளக்கேற்றுவோம். விளக்கேற்றி முடிச்சுட்டு முருகனுடைய மந்திரத்தை, மூல மந்திரமான ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை 6 முறை சொல்லுங்கள். உங்கள் வாழ்வில் நீங்கள் நினைத்தது அனைத்துமே நடக்கும். கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையே வேண்டாம். ஓம் சரவண பவ எல்லோருக்குமே தெரிந்த மந்திரம்தான். அதை சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக எல்லா நன்மையுமே வந்து சேரும். நன்றிங்க.